வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 7/4/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:08, கரணம் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:47 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று காலை 11:43 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் இன்று காலை 6:07 வரை மரண யோகம், பின்பு காலை 11:43 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். மேஷராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். எதிலும் மனம் விட்டு பேசுவதன் மூலம் இதுவரை இருந்து வந்த குழப்பங்களும் கவலைகளும் தீரும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் வளமான அமைப்புகள் கிடைக்கும். வெற்றிகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி கவலைகள் தீரும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, மனதில் முன்னேற்றம் ஏற்படும். எதிலும் சிந்தனைகள் கூடும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் உண்டாகும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை ஆதாயங்கள் கிடைக்கும். ரோஹிணி திறமைகள் கூடும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் ஏற்படும். பணியில் உள்ளவர்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். மென்மையான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். திருவாதிரை வளர்ச்சிகள் கூடும். புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும்.
கடகம்,
கடகராசி நேயர்களே, தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பொருள் வரவுகள் ஏற்படும். தேவைக்கேற்ப சந்தோஷங்கள் அதிகமாகும். வீட்டில் அந்யோன்யம் உண்டாகும். விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் உடல் அசதிகள் ஏற்படும். பூசம் வளமான நாள். ஆயில்யம் நிம்மதி கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, வேலையில் மாற்றங்கள் உண்டாகும். பணியில் மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபங்கள் உண்டாகும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மற்ற ஊழியர்களிடம் யோசித்து செயல்படவும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். சந்தோஷங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் குழப்பங்கள் வந்து நீங்கும். பூரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, சுபிட்சங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஒத்துழைப்பான நாள். ஹஸ்தம் மாற்றங்கள் கிடைக்கும். சித்திரை தன்னம்பிக்கை ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்திடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சுபிட்சங்கள் உண்டாகும். அனுகூலங்கள் ஏற்படும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் வளமான நிலை ஏற்படும். லாபங்களும் அதிகமாகும்.
நான் உங்க உச்சியா பிளானே மொத்தமா அழிஞ்சிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதையும் நீ தானே பண்ண?
அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை பொருள் வரவுகள் கிடைக்கும். சுவாதி வளமான நிலை உண்டாகும். விசாகம் மகிழ்ச்சிகள் அதிகமாகும்.
அவன் இவங்க
விருச்சிக ராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். நட்பு வட்டாரத்தின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்ற ஊழியர்களினால் அலைச்சல்கள் ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்கள் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் யோசித்து செயல்படவும். அனுஷம் ஆதாயங்கள் கூடும். கேட்டை ஆர்வம் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, கௌரவங்கள் மேலோங்கும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சிகள் கூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆதரவான நிலை ஏற்படும். நெருக்கடிகள் வந்து நீங்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் சந்தோஷம் கூடும். உத்ராடம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, பேச்சுக்களில் அனுகூலங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். அரசு தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் அனுகூலங்கள் ஏற்படும். திருவோணம் அனுபவங்கள் கிடைக்கும். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபங்கள் உருவாகும். ஆசைகள் பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் நெருக்கம் ஏற்படும். சதயம் கவலைகள் தீரும். பூரட்டாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். மீனராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அலைச்சல்களினால் அதிகம் லாபங்கள் கிடைக்கும். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் வந்து நீங்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். உத்திரட்டாதி லாபங்கள் கிடைக்கும். ரேவதி நெருக்கடிகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.